ஆண்டவருடைய நாம மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்கள் அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக லூக்கா சுவிசேஷம் 18வது அதிகாரம் 14வது வசனத்தின் பிற்பகுதியை வாசிக்க கேட்போம்.
தன்னை உயர்த்துகிறவன் எவனும் தாழ்த்தப்படுவான், தன்னை தாழ்த்துகிறவன் உயர்த்தப்படுவான் என்றார்.
நம்மை குறித்து பெருமையாகவும் பிறரை குறித்து அற்பமாகவும் நினைக்க கூடாது என்பதை குறித்து இயேசு கிறிஸ்து தம்மை சுற்றியிருந்த ஜனங்களுக்கு கற்றுக் கொடுத்தார். அவர் ஒரு உவமையை சொன்னார். இரண்டு மனுஷர்கள் ஜெபம் பண்ணும்படிக்கு தேவாலயத்திற்கு போனார்கள். அவர்களில் ஒருவன் தான் சார்ந்த மதத்திலே மிகவும் பற்றுள்ளவனும் வேத பிரமாணங்களை சரியாக கை கொள்ளுகிறவனாகவும் காணப்பட்டான். மற்றொருவனோ வரி வசூலிக்கிறவனாக இருந்தான். தான் சார்ந்த மத நம்பிக்கையிலே பற்றுள்ளவனாயிருந்த பரிசேயன் ஜெபிக்கும் பொழுது, ஆண்டவரே, நான் பரிகாரர், அநியாயக்காரர், விபச்சாரக்காரர் ஆகிய மற்ற பாவம் செய்கிற மனுஷர்களைப் போல இல்லாததற்காகவும் இந்த வரி வசூலிக்கிறவனைப் போலவும் இல்லாததற்காக உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன் என்றும் தன்னுடைய நல்ல காரியங்களை குறித்தெல்லாம் சொல்லி தனக்குள்ளே அவன் ஜெபம் பண்ணி கொண்டான். ஆண்டவர் இதை கவனித்துக் கொண்டிருந்தார். அதுபோல அங்கே வந்திருந்த வரி வசூலிக்கிற ஒரு மனுஷன் தேவாலயத்திற்கு உள்ளே கூட வராமல் தொலைவில் நின்று கொண்டு தன் கண்களையும் வானத்துக்கு நேராக ஏறெடுத்து பார்க்கிறதற்கு துணியாமல் தன் மார்பில அடித்துக் கொண்டு, தேவனே, நான் பாவி, என்மேல் கிருபையாயிரும் என்று ஜெபம் பண்ணினார். இரண்டு பேருடைய ஜெபத்தையும் கேட்ட தேவன் தான் பாவி என்று ஒத்துக்கொண்ட மனுஷனை அங்கீகரித்தார். அவனுடைய பாவங்களை மன்னித்து அவனை நீதிமானாக மாற்றி வீட்டுக்கு திரும்ப அனுப்பினார். ஆனால் தன்னைத்தானே நீதிமான் என்று நினைத்த மனுஷனை தேவன் அங்கீகரிக்கவும் இல்லை, அவனை நீதிமானாக்கி அனுப்பவும் இல்லை. அவன் வெறுமையாக தேவாலயத்திலிருந்து வீட்டிற்கு போனான். நம்முடைய செயல்பாடுகளை தேவன் பார்க்கிறதில்லை, நம்முடைய உள்ளங்களை பார்க்கிறார். இந்த காலை வேளையில மனுஷர்கள் நம்மை நீதிமான்கள் என்று சொல்லும்படிக்கு அவர்களுக்கு முன்பாக நற்காரியங்களை செய்கிறதை தவிர்த்து தேவன் நம்மை நீதிமான்கள் என்று சொல்லும்படிக்கு கர்த்தருக்கு முன்பாக நீதியான காரியங்களை செய்வோம். ஜெபிக்கிறது நல்ல காரியம்தான், கர்த்தருடைய வசனத்தின்படி செய்கிறதும் நல்லதுதான். ஆனால் நம்முடைய உள்ளத்தில் அவை ஒரு பெருமையாகவும் பிறரை அற்பமாக நினைக்கிற ஒரு எண்ணமும் காணப்படுமானால் அது எல்லாவற்றையும் கெடுத்துவிடும். நாம் செய்த நற்கிரியைகள் எல்லாம் இந்த ஒரே எண்ணத்தினாலே பலனற்றதாக மாறிவிடும். ஆகவே ஒருபோதும் பிறரை பாவிகளாகவும் அற்பமானவர்கள் என்றும் எண்ணிக்கொள்ள வேண்டாம். யாருக்கு தெரியும், அவர்கள் இருதயங்களை பார்க்கிற கர்த்தர் அவர்களை நீதிமான்களாக்கி இருப்பார். கர்த்தர் நீதிமானாக்கினவனை நாம் பாவியாக்குகிறது எத்தனை அபத்தமான காரியமாக இருக்கும். வெளித்தோற்றத்தை பார்க்க வேண்டாம், உள்ளத்தை பார்ப்போம். கர்த்தர் அதைத்தான் பார்க்கிறார். நம்முடைய உள்ளம் கர்த்தருக்கு முன்பாக நீதியுள்ளதாய் இருக்க பிரயாசப்படுவோம், ஆசீர்வதிக்கப்படுவோம். இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா?
எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். நாங்கள் ஒருபோதும் பிறரை அற்பமாக நினைக்காமல், எங்களை குறித்து பெருமையாக நினைக்காமல், எங்களுடைய செயல்கள் கர்த்தருக்கு பிரியமாக இருக்கும்படிக்கும், நாங்கள் கர்த்தருக்கு முன்பாய் நீதிமான்களாக காணப்பட வேண்டுமே என்கிற எண்ணத்தோடு வாழும்படிக்கும், எங்கள் தவறுகளை குற்றங்களை ஒத்துக்கொண்டு அறிக்கை செய்து ஆண்டவருக்கு பிரியமாய் ஜீவிக்கக்கூடிய நல்ல வழியை கர்த்தரிடத்திலே கேட்டு பெற்றுக்கொள்ளுகிறதற்கும் கவனமாயிருக்க எங்களுக்கு உதவி செய்தருளும். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்ளுகிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.